வணக்கம் மக்களே, நாம இன்னைக்கு எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா நம்ம குற்றாலத்துல இருக்க சித்திர சபைக்கு தாங்க வந்திருக்கிறோம். இந்த சித்திர சபை நம்ம குற்றாலநாதர் கோயிலுக்கு மிக அருகையில் இருக்குது. இந்த கோயிலை அந்த காலத்துல நம்ம பராக்கிரம பாண்டிய மன்னர் கட்டினதா ஒரு தகவல் இருக்குது. அதுக்கப்புறம் அவர் காலத்துக்கு அப்புறம் நாயக்க மன்னர்கள் ரெண்டு பேர் வந்து இங்க இருக்க குளம், இந்த தெப்ப குளம் எல்லாத்தையும் வெட்டி மெயின்டைன் பண்ணதா தகவல் வந்திருக்குது. இன்னைக்கு நாம இந்த இடத்துக்கு போய் என்னென்ன இங்க இருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க போறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. தமிழகத்துல மொத்தம் பாத்தீங்கன்னா அஞ்சு சபைகள் இருக்குது. இதை வந்து பஞ்ச சபைன்னு சொல்லுவாங்க. அதுல ஒண்ணுதாங்க இந்த சித்திர சபைங்கிறது. அந்த அஞ்சு சபையில வந்து முதல் சபை வந்து பாத்தீங்கன்னா வெள்ளி சபை எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா மதுரையில இருக்குது. ரத்ன சபை திருவலங்காட்டுல இருக்குது. அதே மாதிரி தாமர சபை நம்மளோட திருநெல்வேலியில இருக்குது. கனக சபை வந்து நம்ம சிதம்பரம் கோயில் இருக்கு இல்லையா, அந்த ஏரியால இருக்குது. இப்படி அஞ்சு சபைகள் வந்து தமிழ்நாட்டுல இருக்குது. பொதுவாகவே எல்லா கோயில்லையுமே சாமி வந்து பாத்தீங்கன்னா சிலை உருவத்துல தான் இருப்பாங்க. ஆனா வந்து இந்த சித்திர சபையில மட்டும் பாத்தீங்கன்னா ஓவியத்துல தான் வந்து நம்ம நடராஜ பெருமாள் வந்து இருக்கிறாரு. அதே மாதிரி இந்த சித்திர சபையில வந்து நிறைய ஓவியங்கள் இருக்குது. அந்த ஓவியங்கள் எல்லாமே இங்க இருக்க மருத்துவ பொருட்களை வச்சு பண்ணது, அதாவது மூலிகைகளை வச்சு வரைஞ்ச ஓவியங்கள் தான். நடராஜ பெருமான் நடனமான அஞ்சு இடங்கள் தான் நம்ம தமிழ்நாட்டில் அஞ்சு சபைகளா இருக்குது. இந்த அஞ்சு இடங்களுமே ஐந்து தொழில்களை வந்து குறிக்குது. அதுல நம்ம இந்த சித்திர சபை வந்து பாத்தீங்கன்னா மறைத்தல் அப்படிங்கிற ஒரு தொழில் வந்து குறிக்குது அப்படின்னு தலபுராணத்துல வந்து இருக்கிறதா ஒரு தகவல் வந்திருக்குது. மறைத்தல் அப்படின்னா என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த சபைக்கு வாரவங்களுக்கு மறுஜென்மம் கிடையாது அப்படிங்கிற மாதிரி ஒரு பொருள் வந்து அது கொடுக்குது. சித்திர சபையில இருக்க இந்த தெப்ப குளத்தை பாத்தீங்கன்னா சின்ன நஞ்ச சேர்த்தன், பெரிய நஞ்ச சேர்த்தன் அப்படிங்கிற ரெண்டு நாயக்க மன்னர்கள் அந்த காலத்துல வந்து கட்டியிருக்காங்க. ஊடால நடந்த நிறைய படையெடுப்புகள்ல இங்க த இங்க இருக்கிற தங்கத்தாலான பொருட்கள் நிறைய இதை வந்து நிறைய பேர் வந்து களவானதா தகவல் வந்திருக்குது. அதே மாதிரி இங்க இந்த தெப்ப குளத்துக்கு நடுவுல வந்து ஒரு கோபுரம் இருக்குது. அந்த கோபுரத்துல நிறைய சிற்பங்களை வந்து செதுக்கியிருக்காங்க. பாக்குறதுக்கு ரொம்ப அழகா இருக்கு. நண்பர்களே, நாம உள்ள போய் என்னென்ன போ ஓவியங்கள்லாம் இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டு வந்தாச்சு. இந்த ஓவியங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா எதுவுமே பெயிண்ட் வச்சு வரைஞ்ச ஓவியங்கள் கிடையாது. எல்லாமே அந்த காலத்துல மூலிகைகள் வச்சு வரைஞ்ச ஓவியங்கள் தான். இந்தியாவிலே பார்த்தீங்கன்னா நடராஜா வழிபாடு தமிழகத்தில் மட்டும்தான் நடைபெறுது. அதுலேயும் வந்து இந்த அஞ்சு சபைகளில் வந்து நடராஜா வழிபாடு வந்து இருக்குது. இந்த அஞ்சு சபைகளுமே ஒவ்வொரு நோக்கத்துக்காண்டி ஒவ்வொரு இடங்கள்ல வந்து அமைஞ்சிருக்குது. அதுல வந்து நம்ம குற்றாலத்தில் இருக்க சித்திர சபை அமைஞ்சதுக்கான நோக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த காலத்துல சிவபெருமானோட திருமணம் நடந்தபோது வடதிசையானது உயர்ந்திருக்கு, தென் திசையானது தாழ்ந்திருக்குது. அப்போ உலகத்தை சமன் செய்ததுக்காண்டி நம்ம அகத்திய முனிவரை சிவபெருமான் வந்து இங்க இருக்க பொதிகை மலைக்கு வந்து அனுப்பியிருக்கிறாரு. அப்படி பொதிகை மலைக்கு அவர் அனுப்பும் அனுப்புனதுனால சிவபெருமானோட திருமணத்தை அவரால் பார்க்க முடியாம போயிருக்குது. அதனால நேரடியா நம்ம சிவபெருமானே இங்க இருக்க சித்திர சபைக்கு வந்து நடனமானதா வரலாறு வந்து நம்மளுக்கு சொல்லுது. வாழ்க்கையில எல்லாரும் கட்டாயமா போக வேண்டிய இடங்கள்ல இந்த சித்திர சபையும் ஒண்ணு. ஏன்னு பாத்தீங்கன்னா இந்த சித்திர சபையில இருக்க ஓவியங்கள் எல்லாமே பாத்தீங்கன்னா மூலிகைகளை வச்சு வரைஞ்சதுதான். செவுத்துல இருக்க ஓவியங்கள் எல்லாம் மூலிகைகளை வச்சு வரைஞ்சிருக்காங்க. அது போக வந்து மேல கூரையில நிறைய வந்து சிலைகள் இருக்குது. அந்த சிற்பங்கள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா மரத்தால மட்டும்தான் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இன்னொரு சிறப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த சித்திர சபைக்கு வர்றவங்களுக்கு மறுஜென்மங்கிறது கிடையாது, முக்தி கிடைக்கும் அப்படிங்கிற தகவலை வந்து நம்மளுக்கு வந்து தலப்புராணம் வந்து கொடுக்குது. அதனால கட்டாயம் எல்லாரும் இந்த இடத்துக்கு வந்து விசிட் பண்ணுங்க. இது போன்ற வரலாற்று சார்ந்த தகவல்களை மேலும் மேலும் நீங்க தெரிஞ்சுக்க நம்ம Tenkasi three sixty பேஜை ஃபாலோ பண்ணுங்க.